வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தமிழக முதல்வரின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அரக்கோணம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தணிகை போலூர் அரசு பள்ளியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சென்னை அகர்வால் மருத்துவமனையுடன் இணைந்து நடைபெற்ற இந்த கண் மருத்துவ முகாமுக்கு ஒன்றிய செயலாளர் பசுபதி தலைமை தாங்கினார். பொருளாளர் டில்லி பாபு முன்னிலை வகித்தார். துணை செயலாளர் ஜான் அன்பழகன் வரவேற்றார். முகாமில் அரக்கோணம் ஒன்றிய சேர்மன் நிர்மலா சவுந்தர், அரக்கோணம் நகர செயலாளர் ஜோதி, மாவட்ட பிரதிநிதி வெங்கடேசன், காவனூர் வில்சன் ஷீலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பங்கேற்ற 300 பேர் தங்கள் கண்களை பரிசோதனை செய்து கொண்டனர். இவர்களில் 25 பேர் அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டனர். முடிவில் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் மனோகர் பிரபு நன்றி கூறினார். தொடர்ந்து ரயில்வே கேட் அருகில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. இதில் நெமிலி ஒன்றிய செயலாளர் பெருமாள், அரக்கோணம் ராஜ்குமார், நகர்மன்ற தலைவர் லட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.